YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு எல்லா இளைஞர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயமான ஒரு டாபிக், அதாவது காதலர் தினம். இதோட பூர்வீகம் என்னன்னு எடுத்தீங்கன்னாக்கா, ரோமன் நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை பரப்பத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட நாளாக இந்த valentine's டேன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த valentine அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா saint valentine அப்படின்றவர் வந்து ஒரு மத தலைவராகவும் இருந்தவர். அவர் தன்னுடைய காதல் தோல்வியை வந்து வெளிப்படுத்தி அதில் வந்து அவர் இறந்து போன நாளாகவும் இதை கருதப்படுது. இதை வந்து நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம், காதலர் தினம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம். ஸோ நவ கிரகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்ற கிரகத்துக்கு உண்டான நவ கிரகத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். ஸோ லக்னத்தில் புதன், புதன் ஆதிக்கம், புதன் தசை, புதன் புத்தி, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதலை வெளிப்படுத்தக்கூடியது. அதுலேயும் வந்து நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் காதல் அப்படின்னா அன்பு. நம்ம அம்மாவையும் லவ் பண்ணுவோம், அப்பாவையும் லவ் பண்ணுவோம், தம்பி தங்கச்சியும் லவ் பண்ணுவோம், நம்மளுடைய துணைவி துணைவனையும் லவ் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதம் தான் காதலர் தினம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உள்ள வாழ்க்கை நடைமுறைக்கு எப்படிப்பட்ட துணைகள் அமைஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சொன்ன மாதிரி தான் நவ கிரகத்தில் வந்து ஃபஸ்ட்டு பிளானட் வந்து காதலுக்கு வந்து புதன், அடுத்தது வந்து காதல் ப்ளஸ் கவர்ச்சித்தரமான ஒரு விஷயங்கள், பேச்சாக இருக்கட்டும், கவருதல் அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தில் புதனோ சுக்கிரனோ சம்பந்தப்பட்ட தனக்கு பிடித்தமான ஒரு துணைவி அமைவாங்க, துணைவன் அமைவாங்க அப்படிங்கிறது தான் சாஸ்திர விதிகள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதனுடைய வீடுகள் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள், கன்னி லக்ன இயற்கையிலே அனைவரிடமும் அன்பாக பேசக்கூடியவங்க, எல்லோருக்கிட்டே இருக்கக்கூடிய ப்ளஸ் விஷயத்த, ஒரு பாசிட்டிவ் விஷயத்த எடுத்து சொல்லி பாராட்டக்கூடியவர்கள் இந்த ரெண்டு ராசிக்காரர்கள். அதே போலதான் ரிஷபம், துலாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச வீடுங்க. இந்த நாலு ராசி எடுத்துக்கோங்க, ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேச்சில் ஒரு இனிமையும் ஹர்ட்னஸ் அப்படின்றத கம்மியாகவும் அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர்கள். ஒரு 10 வயசுல பையனை பார்த்தா தான் பையன் மாதிரியே நினச்சி பேசுறது, அவங்க செய்கிற ஒரு சின்ன விஷயத்தை கூட பாராட்டக்கூடியவர்கள், திறமையை வந்து ஊக்குவிக்கக்கூடியவர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்கள். அப்போ மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் காதல் வராதா, காதல் இருக்காதானா? கிடையாது, அப்படி கிடையாது. ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் வந்து கடகத்தில் ஆயில்யமாகவும், விருச்சகத்தில் கேட்ட நட்சத்திரமாகவும், மீனத்தில் ரேவதி நட்சத்திரமாகவும் புதனுடைய ஆதிக்கம் இருக்கு. அதே போல சுக்கிரனுடைய ஆதிக்கமான மேஷத்துல பரணியாகவும், சிம்மத்துல பூரமாகவும், தனுசுல பூராடமாகவும் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 12 ராசியில 10 ராசி வந்துருச்சுங்க, சுக்கிரனும் புதனோட ஆதிக்கமும். அப்போ எந்த அளவுக்கு வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற போது இந்த 4 ராசி 4 லக்கணமாகவும் வரும்போதும் வெளிப்படுத்துவாங்க. நட்சத்திரங்கள் இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்துவாங்க. அப்போ என்ன, 2 ராசியை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே, மகரமும் கும்பமும் கேட்குறீங்க. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அன்பை வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வெளிக்காட்ட மாட்டாங்க. எமோஷனல் பீப்புள் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு விஷயத்தை வந்து பேச மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இவங்கக்கிட்ட மனமிட்டு பேசும்போது தான் அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு, என்ன பிடிச்சிருக்கு, இவங்களோட கேரக்டர்ஸ் என்னன்றதை பேசுவாங்க. ஸோ 12 ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது அன்பாகவும் பண்பாகவும் அது அதிகமாக இருக்க போகுது. ஸோ வாழ்க்கை துணை அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடம்தான் தனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த லைஃப் பார்ட்னர்ஸ் எப்படி அமைவாங்க? புதன் தொடர்பு கொண்ட விருப்பப்பட்ட திருமணம், அதாவது காதல் திருமணம். நிறைய பேருக்கு வந்து அத்தை பொண்ணை பிடிக்கும், மாமா பையனை பிடிக்கும், அந்த மாதிரி விரும்பிய வாழ்க்கை துணையை அமையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சுக்கிரன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களில் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா அப்பா அம்மா பார்க்குற வரன்களையே தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன், இந்த மாதிரி படிச்சிருக்கணும், இந்த மாதிரி வேலையில் இருக்கணும், இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும், இல்லை இவங்க வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கணும் அப்படின்னு என்ன விருப்பமோ அதுக்கேற்றபடியான வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவகிரக ஆதிக்கத்தில் வந்து ஒருத்தரோட லக்கணம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். அதே போல் 7ஆம் பாவம் எப்படி இருக்கோ அதுபடி தான் வாழ்க்கை துணையே அமையும். அதுதான் இதில் முக்கியத்துவம் வந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காதலர் தினங்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இதுபடி பார்த்தீங்கன்னா அன்பு வெளிக்காட்டக்கூடிய தினம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அதே போல தான் அனைவருக்கும் இந்த valentine's day திருநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன், அன்பு திருநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். நன்றி.